இன்றைக்கு வாழ்வாதாரத்தை பற்றி எந்த கவலையும் கொள்ளாத ஸ்டாலின் உங்களோடு ஸ்டாலின் என்று சொல்லுகிறாரா? 4 ஆண்டுகளிலே 25 லாக்அப் மரணங்களுக்கு என்ன சொல்ல போகிறார்? அண்ணாமலை பல்கலைக்கழக மாணவி பாலியல் பலாத்கார வழக்கில் இன்றைக்கு பள்ளிக்கூடம் முதல் பல்கலைக்கழகம் வரை நடைபெறுகிற பாலியல் வன்கொடுமை, போதை மருந்து தயாரித்து உலகம் முழுக்க கடத்தி சர்வதேச அளவில் திமுக புகழை பரப்பிய திமுக கட்சியின் மாநில நிர்வாகி ஜாபர் சாதிக்குடன் உங்களோடு ஸ்டாலின் என்று சொல்கிறாரா? வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை ரேடாரில் சிக்கியுள்ள தன் மருமகன் சபரீசனை காக்க பாரதிய ஜனதா டெல்லி மேலிடத்தின் காலில் விழவும் கூட்டணிக்கு தயார் என்பதற்கான நிலையிலே உங்களோடு ஸ்டாலின் என்று சொல்கிறாரா? இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் 4 ஆண்டு தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கெல்லாம் இந்த 45 நாட்களில் தீர்வு என்று சொல்லியிருப்பது ஒரு மெகா காமெடியாகத்தான் பார்க்கப்படுகிறது. மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சி காலத்திலே 64,000 முகாம்கள் நடத்தப்பட்டு ஒரு வட்டாட்சியர் அலுவலகத்தை கிராமங்களுக்கு கொண்டு சென்று மக்களின் குறைகளை அன்றைய தினமே தீர்ப்பதுதான் அம்மா திட்ட முகாம். அது மக்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது. இப்போது ஸ்டாலின் திட்ட முகாம் என்பது மக்களிடத்திலே கேள்வியை தான் எழுப்பியிருக்கிறது, சந்தேகத்தை எழுப்பியிருக்கிறது.